பேரன்பு கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் அடியன் அஸ்ட்ரோ பாஸ்கரின் இனிய வணக்கங்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசி சக்கரத்தை எப்படி வரைவது, ஏன்னா நம்ம ராசி சக்கரத்தை வரையக்கூடிய மெத்தடு எப்படி அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். சரி, இப்போ என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே நம்ம கட்டத்தில் இருக்கிறத இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு பாயிண்ட் வச்சுக்கிறேன். அந்த பாயிண்டில் இருந்து நேரடியாக வலதுபுறமாக, இது ரொம்ப முக்கியம், நேரடியாக வலதுபுறமாக ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஒரு கோடு போட்டுறோம். இதில் ஒன்றும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் வலதுபுறமாக இங்கிருந்து இது வரைக்கும் எவ்வளோ தூரம் போட்டோமோ அதே அளவுக்கு கீழையும் போட வேண்டும். ஓகே, இது வரைக்கும் வந்துடுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த பாயிண்டிலிருந்து நாம் மறுபடியும் இடதுபுறமாக நம்ம பழைய பாயிண்ட்டுக்கு நேராக வந்துடுறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாயிண்டிலே கொண்டு போய் நேராக இணைச்சிடுறோம். இப்போ ஒரு சதுரம் ரெடி. அப்போ ஒரு சதுரத்தை நம்ம முதல்ல போட்டுறணும். அந்த சதுரம் போடுறது நம்ம இங்கே தொடங்கி வலதுபுறமாக வந்து தான் போடணும். இப்படி நீங்கள் இப்படியும் போடலாம், அது வந்து அசுப சகனமாக இருக்கும். அதனால் அப்படி போட வேண்டாம். புள்ளியில் இருந்து ஆரம்பித்து நேராக வலதுபுறம், அப்புறம் ஒரு கோடு கீழே இறக்குங்க, மறுபடியும் பேக்கில் வாங்க, நேராக அந்த கோட்டில் இணைச்சிடுங்க. ஓகேவா? சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கிறேன். இது இது முழுவதும் நாலு மடங்குன்னு மனசுக்குள்ளே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த நாலு மடங்குல ஒரு மடங்கு, அந்த நாலு மடங்குல ஒரு மடங்கு இப்போ நான் எடுத்து ஒரு கோடு போட போகிறேன். எப்படி அப்படின்னு பாருங்க. இதில் ஒரு மடங்கு, ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, நாலு மடங்குன்னா அப்போ ஒரு மடங்கு எடுத்து இந்த கோடை நேராக இதில் இடைச்சிடறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், அதே வேலையை இந்த பக்கத்துலேருந்து ஒரு மடங்கு எடுத்து நேராக அந்த கோடை இணைச்சிடுறோம். இப்போ நம்ம எப்படி அந்த கோடை இணைச்சோம்ன்றதை நம்ம இந்த ஆடியோவில் வீடியோவில் பார்த்துட்டோம். அதே போல் இப்போ இந்த பக்கம் இந்த ரெண்டு புள்ளி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு புள்ளியை ஒரு மடங்கு எடுத்து இந்த கோட்டிலிருந்து இந்த கோடு வரைக்கும் இணைச்சிடுறோம். அதே வேலையை கீழேருந்து ஒரு பாகத்தை எடுத்து இந்த கோட்டிலிருந்து இந்த கோடு வரை இணைச்சிடுறோம். இப்போ இந்த நான்கு மூலைகளும் பார்த்தீங்கன்னா அடைபட்டுருச்சு. இந்த சென்டரில் வர்றது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிதாக இருக்கிறது. அதை மிகச்சரியாக ரெண்டாக பிரித்து கொடுக்க போகிறோம். அப்போ இதை ரெண்டாக பிரிக்கணும்னா இங்கே, இதை ரெண்டாக சரியாக பிரித்து கொடுக்கணும்னா இங்கே, இதை ரெண்டாக சரியாக பிரித்து கொடுக்கணும்னா இங்கே, இதை ரெண்டாக சரியாக பிரித்து கொடுக்கணும்னா இங்கே. அப்போ இதுதான் ராசி கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, ராசி கட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் பிறந்த ஜாதக குறிப்பில் மெயினாக இருக்க வேண்டியது என்னென்னா ராசி கட்டம். இதை பார்த்து தான் நம்ம ஜோதிடர்கள் பலாபலன்களை சொல்ல போகிறோம். அப்போ இந்த ராசி கட்டத்தை முதல்ல நீங்கள் போட்டு பழக வேண்டும் என்பது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். சரி, இந்த ராசி கட்டம் போட்டாச்சு. பெயர்கள் இருக்கிறது, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பேர் இருக்குது. அந்த பேரையும் மனசில் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பனிரெண்டு ராசி இருக்கிறது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இப்போ இதுதான் முதல் ராசின்னு தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு முதல் ராசி இதுதான். அப்போ இந்த ராசியுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம். இந்த ராசியுடைய பெயர் என்ன? ரிஷபம். இந்த ராசியுடைய பெயர் என்ன அப்படின்னா மிதுனம். இது மாறவே மாறாது, இது வந்து ஸ்டாண்டர்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியுடைய பெயர் கடகம், அடுத்த ராசியுடைய பெயர் சிம்மம், அடுத்த ராசியுடைய பெயர் கன்னி, அடுத்த ராசியுடைய பெயர் துலாம், அடுத்த ராசியுடைய பெயர் விருச்சிகம், அடுத்த ராசியுடைய பெயர் தனுசு, அதற்கு அடுத்த ராசியின் பெயர் மகரம், அதற்கு அடுத்த ராசியின் பெயர் கும்பம், அதற்கு அடுத்த ராசியின் பெயர் மீனம். அப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டத்தை நாம் நிறைவு பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவில் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த நான் போட்ட கட்டம் மொதல் எடுத்துன்னா போட்டப்போ பிளாங்காக இருந்துச்சு பார்த்தீங்களா, எந்த பேரும் எழுதுறதுக்கு முன்னாடி இருந்தது பார்த்தீங்களா, அது மாதிரி தனியாக எழுதி வச்சுக்கணும். ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல கை வைக்கணும். திடீர்னு இங்கே கை வைக்கணும், திடீர்னு இங்கே கை வைக்கணும், திடீர்னு இங்கே கை வைக்கணும், இங்கே கை வைக்கணும். இப்படி கை வச்சு அது என்ன ராசின்னு நீங்களாக பார்க்காம சொல்கிற வரைக்கும் ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும். இந்த ராசியுடைய பெயர் மாறவே போகிறதில்லை. இது மிதுனம்னா மிதுனம் மட்டும்தான் கடைசி வரைக்கும். இது கன்னினா கன்னி தான், இது சிம்மம்னா சிம்மம் தான், கடகம்னா கடகம் தான். அப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுதான் ஜோதிடத்திற்கு முதல் படி, முதல் அடிப்படை. அப்போ இந்த ராசிகளை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ராசி கட்டத்தை எவ்வாறு வரைவது என்பது அவசியம். இந்த ராசி கட்டத்தை வரைவதை பொறுத்து நாம் சில பலாபலன்களையும் சொல்ல முடியும். இது முதுநிலையில் பார்த்தீங்கன்னா சகுன நிமித்தங்களை வைத்து கொண்டு கூட நம்ம பலாபலன்களை எடுத்துரைக்க முடியும். இப்போ எல்லாருமே ராசி கட்டத்தை ஒரே அளவில் வரைய முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இப்போ வரக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வரைய சொல்லி நமக்கு அவர் இதே மாதிரி சரியாக போட மாட்டார். இதை பார்த்து போடுங்கன்னா இதே மாதிரி போட மாட்டார். அப்போ அதில் நிறை குறைய வைத்து கூட நமக்கு அவருக்கு எந்த ராசி கெட்டிருக்கிறது, அதுக்கான பலாபலங்கள் என்னங்கிறதெல்லாம் இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் தொடர்ந்து போட போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு ராசி கட்டம் எப்படி வரைவது, அதனுடைய பெயர்கள் எப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டால் போதும். நன்றி, வணக்கம்.